Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் பொங்கலவின். ஸோ இன்னைக்கு என்ன பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலிருந்து ரிலீஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு நியூ ரெக்யூர்மெண்ட் பத்தி தாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போறோம். இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நேரடி நியமனம் தாங்க, எந்த ஒரு தேர்வும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ல பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா each and every requirement details நம்ம வந்து சொல்ல போறோம். அது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்றதுன்னு நம்ம வந்து சொல்ல போறோம். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு எல்லா டீடைல்ஸுமே வந்து தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்லாம் ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா நான் அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த notification health and family welfare டிபார்ட்மெண்ட்ல இருந்து நம்ம தமிழ்நாடு விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இதே மாதிரி உங்க டிஸ்ட்ரிக்ட்டுக்கு இந்த ஜாப் வந்து நீங்க வேணும் தெரிஞ்சுக்க நினைச்சீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க வந்து உங்க டிஸ்ட்ரிக்ட் வந்து மென்ஷன் பண்ணலாம். இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ரிலீஸ் பண்ணிக்கக்கூடிய இந்த ரெக்யூர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிட்டாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போறது ஆயுஷ் மருத்துவர் அலுவலகர். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பியூஎம்எஸ் வந்து கண்டிப்பா வந்து படிச்சுக்கணும், ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிருக்கணும். இதுக்கான மாத சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரம் வந்து சொல்லிருக்காங்க. ஒரு காலி பணியிடங்களை வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஆயுஷ் மருத்துவ அலுவலர்களே வந்து பாத்தீங்கன்னா சித்தாக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அது மேல கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா யுனானிக்கு. இதுக்கு வந்து பிஎஸ்எம்எஸ் வந்து படிச்சிருக்கணும். அதே மாதிரி கவுன்சில் போர்டுல வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்கணும். முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் மாத சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு காலி பணியிடங்களை வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்த பணி பாத்தீங்கன்னா சித்தா பிரிவு மருத்துவ ஆளுநருக்கு வந்து பி டி ஃபார்ம் வந்து படிச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா வந்து சர்டிபிகேட் வாங்கியிருக்கணும். இதுக்கு டெய்லி சேலரி வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு காலி பணியிடங்களை அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. பல்நோக்கு மருத்துவமனை பணியாளருக்கு வந்து எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். ஒரு நாள் சேலரி வந்து பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபாய் அவங்க சொல்லியிருக்காங்க. பன்னெண்டு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் கேட்டகரி லெவல்ல வந்து ஆயுஷ் மருத்துவ சித்தால வந்து பிஎஸ்எம்எஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்கணும். அதே மாதிரி மாத சம்பளம் நாற்பதாயிரம் வந்து சொல்லியிருக்காங்க. ஐந்து காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. சிகிச்சை உதவியாளருக்கு வந்து பாத்தீங்கன்னா நர்சிங் தெரபிஸ்ட் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். பதினஞ்சாயிரம் ரூபாய் மாத சம்பளம், ஐந்து காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் லெவல் ப்ரோக்ராம் மேனேஜ்மெண்ட் யூனிட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜர்ல வந்து மாவட்ட திட்ட மேலாளருக்கு வந்து கண்டிப்பா வந்து பிஎம்எஸ் வந்து படிச்சிருக்கணும், சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். M S officer, M S Word, M S PowerPoint, M S Excel. So இதுல வந்து பாத்தீங்கன்னா தெளிவா உங்களுக்கு வந்து நாலேஜ் இருக்கணும். மாத சம்பளம் நாற்பதாயிரம் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் வந்து என்ன, தகவல் உதவியாளர் டேட்டா அசிஸ்டன்ட்டுக்கு வந்து B C A, I T, B E, BTech, M B A, B C A, B B A, B S C இதுல வந்து எது நீங்க முடிச்சாலும் சரி, பிளஸ் வந்து டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி, நீங்க வந்து எலிஜிபிள். மாத சம்பளம் பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அடுத்து வந்து அர்பன் ஹெல்த் வெல்னஸ் சென்டர் யூனிட்ல இருந்து நகர்ப்புற சுகாதார மேலாளருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து எம்எஸ்சி நர்சிங் முடிச்சிருந்தாலே போதும் எலிஜிபிள். மாத சம்பளம் இருபத்தஞ்சாயிரம் வந்து கொடுத்திருக்காங்க. ஒரு காலி பணியிடங்களை வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து எம்டிஎம் யூனிட்ல வந்து இடைநிலை சுகாதார பணியாளர் வந்து கொடுத்திருக்காங்க. இது உடல் ஊனமுற்றவர்களுக்கான சம்பந்தப்பட்ட ஒரு இது. இது ரிலேட்டட்ல வந்து யாரெல்லாம் வந்து கல்வி தகுதின்னு இதுல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அதை நீங்க பாத்துக்கலாம். பதினெட்டாயிரம் மாத சம்பளம், ஏழு காலி பணியிடங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து மொபைல் மெடிக்கல் யூனிட்ல வந்து ஆய்வக நுட்பனருக்கு வந்து பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சிருந்தாலே போதும், மாத சம்பளம் பதிமூணாயிரம் ரூபாய், ஒரு காலி பணியிடங்களை வந்து சொல்லியிருக்காங்க. நிபந்தனைகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இது பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாங்க. தற்காலிகம் தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. பணியில் செய்யற சுய விருப்பம், அதாவது அண்டர்டேக்கிங் வந்து சர்டிபிகேட் வந்து மென்ஷன் பண்ணிருக்கணும். சோ அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா நிர்வாக செயலாளர், துணை இயக்குனர் சுகாதார பணிகள், மாவட்ட நலவாழ்வு சங்கம், துணை இயக்குனர் சுகாதார பணிகள் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், விருதுநகர் மாவட்டம் அறுநூத்தி இருபத்தி ஆறு ஜீரோ ஜீரோ ஒன்னு. சோ இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்க வந்து அனுப்பணும். அதே மாதிரி குறிப்புன்னு சொல்லி விண்ணப்பங்கள் நேரிலோ அல்லது தபால் மூலமா, அதாவது ஸ்பீட் போஸ்ட் மூலமாவோ நீங்க வந்து அனுப்பலாம். இதோட அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா H T T P S Virudhunagar dot nic dot in. So இதே மாதிரி உங்க டிஸ்ட்ரிக்ட்னா அந்த டிஸ்ட்ரிக்ட் ரீப்ளேஸ்மெண்டா உங்க டிஸ்ட்ரிக்ட் வந்து மென்ஷன் பண்ணி நீங்க ஃபைண்ட் பண்ணாலே போதும். கூகுள்ல வந்து உங்க டிஸ்ட்ரிக்ட் வந்து என்ன ஜாப் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம். என்ன போஸ்டிங் அப்ளை பண்ண போறீங்களோ அது வந்து இந்த டேஷ்ல மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களோட போட்டோ விட்டு கீழே சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க. உங்களுடைய நேம், ஃபாதர் நேம், உங்க டேட் ஆஃப் பர்த், ஏஜ், நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, அதோட மார்க் என்ன, உங்களோட கம்யூனிட்டி கேஸ்ட் என்ன, உங்களோட கரண்ட் அட்ரஸ் என்ன, உங்களோட பெர்மனன்ட் அட்ரஸ் என்ன, உங்களோட ஆதார் கார்டு நம்பர், உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, நீங்க டிரான்ஸ்ஜெண்டரா, டிஃபென்ஸ் ஏபிள்டா, இல்ல டிஃபென்ஸ் ஒய்ஃபா, இல்ல டெஸ்டிடியூட் விண்டோவா. ஸோ இது எல்லாமே வந்து இது நீங்க எது கூறுறீங்களோ அதுக்கு நான் டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும். ஸோ எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட்டு, சிக்னேச்சர், இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணி அவங்க சொன்ன அட்ரஸ்க்கு நீங்க கண்டிப்பாக அனுப்பலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச லைக் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. So thank you friends, thank you so much, all the best for your career.